டாஸ்மாக் வழக்கை முடிக்க விடாமல் தடுக்க சதி, நீதிபதியிடம் பேரம் பேசிய senthil balaji, தலைமை நீதிபதிக்கு போன அதிர்ச்சி புகார், மோப்பம் பிடித்த சிறப்பு புலனாய்வு படை. வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது அமைச்சர் senthil balaji சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் துறை வழக்கு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் செய்த பண மோசடி காரணமாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த senthil balaji தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவரது இலாகாவில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் டாஸ்மாக் அலுவலகங்களில் சமீபத்தில் அமலாக்கத்துறை மூன்று நாட்கள் சோதனை நடத்தியது. அந்த சோதனைக்கு பிறகு ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்று இருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அமைச்சர் senthil balaji அமலாக்கத்துறையை எப்படியேனும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். குறிப்பாக நாங்கள் ஊழலை செய்யவில்லை என்றும் அவர் அந்த புகாரில் குறிப்பிடவில்லை. மூன்று நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் ரைடு நடத்திய அமலாக்கத்துறையினர் அங்குள்ள அதிகாரிகள் ஊழியர்களை கொடுமைப்படுத்தி உள்ளார்கள். இரவு பகலாக அறுபது மணி நேரம் அவர்களிடத்தில் தொடர்ந்து விசாரணை நடத்தி உள்ளார்கள். மனித உரிமை மீறல் நடைபெற்றுள்ளது. அதனால் இந்த வழக்கு விசாரணையில் சட்டவிரோதமாக நடைபெற்றுள்ளது. அதனால் அவர்கள் கைப்பற்றிய ஆவணங்களை திருப்பி தருவதற்கும் உத்தரவிட வேண்டும். டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். அதற்கேற்ப அப்போது இந்த வழக்கில் ஆஜரான சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இரண்டு பேருமே திமுகவுக்கு தொடர்புள்ள நீதிபதிகள் என்பதால் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை சொன்னார்கள். குறிப்பாக நீங்கள் விடிய விடிய சோதனை நடத்தி உள்ளீர்கள், இந்த தகவலை அனைத்து செய்தித்தாள்களிலும் போட்டிருந்தார்கள் என்று கூறினார்கள். அப்படி சொன்னதோடு தொடர்ந்து டாஸ்மாக் துறையில் சோதனை நடத்துவதற்கும் தடை போட்டார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் எந்த அடிப்படையில் டாஸ்மாக்கில் ஊழல் நடத்திருப்பதாக சொல்லி இந்த சோதனையில் ஈடுபட்டுள்ளீர்கள் என்பதற்கான காரணங்களை நீதிமன்றத்தில் விளக்கம் வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கூறியிருந்தார்கள். ஆனால் அதையடுத்து மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அந்த நீதிபதிகள் இரண்டு பேருமே அந்த வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்தார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் இருவரும் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே இப்படி திமுக என்கிற கட்சியின் பின்னணியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த வழக்கில் நேர்மையான தீர்ப்பை சொல்ல மாட்டார்கள் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியே அவர்களை மாற்றம் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அவர்களை தொடர்ந்து இந்த டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரிப்பதற்கு எஸ் எம் சுப்பிரமணியம், rajasekhar என்கிற இரண்டு நீதிபதிகள் நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் இந்த வழக்கை நேற்று விசாரித்த போது அமலாக்கத்துறை சார்பில் நாற்பத்தி ஏழு பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார்கள். அதில் எந்த ஒரு இடத்திலும் அமலாக்கத்துறையில் நடந்த விசாரணையின் போது ஊழியர்களும் அதிகாரிகளும் கொடுமைப்படுத்தப்படவில்லை, எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் மனித உரிமை மீறலில் ஈடுபடவில்லை, இந்த வழக்கு விசாரணையின் வீரியத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு எங்கள் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்று கூறிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அறுபது நிமிடம் எந்த ஒரு அதிகாரியிடத்திலும் விசாரணை நடத்தப்படவில்லை, இரண்டரை மணி நேரங்கள் மட்டுமே விசாரணை நடத்தப்பட்டது. அதோடு தமிழக அரசு சம்பந்தப்பட்ட ஒரு பொதுத்துறையில் நடக்கும் ஊழலை தடுத்து நிறுத்த வேண்டியது எங்களது கடமையாகும், அதை தான் நாங்கள் செய்கிறோம்.
மற்றபடி யாரையும் பழிவாங்கும் நடவடிக்கையாக இதில் நாங்கள் செயல்படவில்லை என்று அவர்கள் அந்த குற்றப்பத்திரிகையில் தெரிவித்திருந்தார்கள். இதன் காரணமாக இந்த வழக்கு மீண்டும் ஏப்ரல் எட்டாம் தேதி விசாரணைக்கு வரும்போது டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்த விதிக்கப்பட்டுள்ள தடை நீக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த பரபரப்பான சூழலில் இன்று ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், இந்த டாஸ்மாக் வழக்கை இப்போதைக்கு முடிக்கவிடக்கூடாது, இதை நீண்ட காலம் இழுத்தடிக்க வேண்டும் என்று சதி திட்டம் போட்டு வருவது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றால் இன்னும் ஒரு விசாரணையில் அமலாக்கத்துறைக்கு போடப்பட்ட தடையை நீக்கிவிடுவார்கள். அப்படி நீக்கினால் மறுபடியும் அமலாக்கத்துறை டாஸ்மாக் அலுவலகத்தில் நுழைந்து மீதமுள்ள மொத்த ஊழல்களையும் கண்டுபிடித்து விடுவார்கள். குறிப்பாக தன்னை மட்டுமின்றி தனது தம்பி ashok kumar தொடங்கி அனைத்து கோபாலபுரம் புள்ளிகளுமே அடுத்தடுத்து சிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதால் தற்போது இந்த டாஸ்மாக் வழக்கை புதிதாக விசாரித்து வரும் இரண்டு நீதிபதிகளில் ஒருவரான rajasekhar என்பவரின் சகோதரரான வழக்கறிஞர் ஒருவர் மூலம் அவரை சந்தித்து அமைச்சர் senthil balaji பேரம் பேசியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. காரணம், இந்த நீதிபதி ராஜசேகரின் தம்பி செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞராம். அதன் காரணமாகவே அவரிடத்தில் இந்த வழக்கை இப்போதைக்கு முடிக்க விடாமல் வருடக்கணக்கில் இழுத்து அடிப்பதற்கும் பேரம் பேச வேண்டும், அதற்கான எத்தனை கோடிகள் கொடுப்பதற்கும் தான் தயாராக இருப்பதாக senthil balaji கூறியுள்ளாராம். அதையடுத்து நீதிபதி ராஜசேகருடன் senthil balaji ரகசிய சந்திப்பு நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பில் மிகப்பெரிய அளவில் பேரம் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட இரண்டு நீதிபதிகள் திமுகவை சார்ந்தவர்கள் என்பது தெரிய வந்ததை அடுத்து அந்த அமர்வை மாற்றிவிட்டு இப்போது எஸ் எம் சுப்பிரமணியம், rajasekhar என்கிற அமர்வை நியமித்துள்ளார்கள். என்றாலும் இந்த நீதிபதிகள் உடனும் திமுக தரப்பு ஏதேனும் ரகசிய டீல் போட்டுவிடக் கூடாது என்பதற்காக அமலாக்கத்துறையின் சிறப்பு புலனாய்வு படை ஒன்று அவர்களை தீவிரமாக கண்காணித்து வந்திருக்கிறது. அந்த வகையில்தான் அமைச்சர் senthil balaji நீதிபதி ராஜசேகரை சந்தித்து பேசிய ரகசிய தகவல் தங்களுக்கு கிடைத்ததும் இதுகுறித்து உடனடியாக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அமலாக்கத்துறை ஒரு புகார் கொடுத்துள்ளது. அந்த புகாரில் டாஸ்மாக் துறையில் உள்ள ஊழலை வெளியில் கொண்டு வரவிடக்கூடாது என்பதற்காக ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் மீண்டும் அமலாக்கத்துறையின் ரெய்டுக்கு தடை உத்தரவு போட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது நடுநிலையான இரண்டு நீதிபதிகளை நியமித்திருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அவர்களும் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமாகிவிட்டார்கள். இதுகுறித்து நீதிபதி ஒருவரை senthil balaji சந்தித்து பேசிய ரகசிய டீல் போட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. அதனால் இந்த டாஸ்மாக் வழக்கு சம்பந்தப்பட்ட நீதிபதிகளை உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும். ஏதேனும் ரகசிய டீல் போட்டிருந்தால் உடனடியாக அவர்களை இந்த வழக்கிலிருந்து மாற்றி வேறு நீதிபதிகளை நியமிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை ஒரு அதிரடி புகார் அளித்திருக்கிறது. அதன் காரணமாகவே வருகிற எட்டாம் தேதி இந்த வழக்கின் விசாரணை மீண்டும் நடைபெற உள்ள நிலையில் இந்த வழக்கை இதே நீதிபதிகளே மீண்டும் விசாரிப்பார்களா, இல்லை வேறு நீதிபதிகளின் அமர்வுக்கு மாற்றப்படுமா என்பது வருகிற எட்டாம் தேதி தெரிய வரும். அந்த அளவுக்கு திமுக தரப்பை பொறுத்தவரை தாங்கள் செய்துள்ள ஊழல்களை யாரும் வெளியில் கொண்டு வந்து விடக்கூடாது, கோபாலபுரத்தை சார்ந்த யாரும் இந்த டாஸ்மாக் ஊழலில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக திரைமறைவு வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அமலாக்கத்துறை மட்டுமின்றி நீதிமன்ற வட்டாரமும் திமுக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. ஆ ராசாவின் பேச்சால் திமுகவில் கொந்தளிப்பு, விஸ்வரூபம் எடுத்த இந்துக்கள் விவகாரம். திமுக தொடங்கிய காலத்திலிருந்தே இந்துக்களுக்கு எதிரான அரசியலை தான் செய்து வருகிறார்கள். என்றாலும் mk.stalin ஆட்சிக்கு வந்த பிறகு இந்துக்களின் ஓட்டு போய்விடும் என்பதற்காக அதை குறைக்க தொடங்கி இருக்கிறார். ஆனாலும் திமுகவின் எம்பி ஆ ராசா இந்துக்களை இழிவுபடுத்தும் வேலையை விடவே இல்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுகவில் உள்ள இந்துக்கள் திமுக வேஷ்டியை கட்டும்போது நெற்றியில் விபூதி பூசக்கூடாது, அதை அழித்து விடுங்கள், அப்போதுதான் திமுக காரன் யார், சங்கிகள் யார் என்கிற அடையாளம் தெரியும் என்று கூறியிருந்தார். இதன் காரணமாக திமுகவில் உள்ள இந்துக்கள் பலரும் ஆ ராசாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். அவர்கள் விடுத்துள்ள செய்தியில், திமுக தலைவர் ஸ்டாலின் குடும்பத்தினரை விமர்சிக்கும் வகையில் ஆ ராசா பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. ஆ ராசா திமுகவில் இருக்கிறாரா இல்லை திராவிட கட்சியில் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. பெரும்பான்மை இனத்தவரின் மத வழிபாடு உரிமைகளிலும் ஆன்மீக உணர்வுகளையும் புண்படுத்துவது போல் இவர் செயல்பட்டு வருகிறார். யாருடைய மத வழிபாட்டு உரிமைகளையும் திமுக இழிவுபடுத்தக்கூடாது என்பதை முதலமைச்சர் mk.stalin செயல்பாடாக இருக்கிறது. அவரது மனைவி கூட வீட்டில் பூஜை அறை வைத்து கடவுள்களை வழிபடுகிறார். அதோடு அமைச்சர்கள் சேகர் பாபு, கே என் நேரு உள்ளிட்டோர் கோவில்களுக்கு செல்வதோடு தங்களது விருப்பத்திற்கு கையில் கயிறு கட்டி உள்ளார்கள். அதனால் திமுகவில் யார் வேட்டி கட்ட வேண்டும் என்பதை ஆ ராசா முடிவு செய்யக்கூடாது. இப்படி திமுகவில் உள்ள இந்துக்கள் குறித்து பேசுவதற்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடத்தில் இவர் அனுமதி பெற வேண்டும் என்று திமுகவினர் பலரும் அவரை கண்டித்து வருகிறார்கள்.
நண்பர்களே, டாஸ்மாக் துறைக்குள் அமலாக்கத்துறையை நுழைய விடவே கூடாது என்பதற்காக senthil balaji தரப்பு வழக்கு தொடுத்திருப்பதோடு அந்த வழக்கை முடிய விடாமல் நீண்ட காலம் இழுத்தடிக்க வேண்டும் என்பதற்காக நீதிபதிகளை சந்தித்து ரகசிய பேரம் பேசியிருப்பது குறித்த அதிர்ச்சி தகவலை சிறப்பு புலனாய்வு படையினர் தலைமை நீதிபதிக்கு கொடுத்திருப்பது மற்றும் திமுகவில் உள்ள இந்துக்கள் கட்சி வேஷ்டி கட்டும்போது தங்கள் நெற்றியில் விபூதி பூசியிருந்தால் அதை அழித்துவிட வேண்டும் என்று ஆ ராசா எம்பி பேசியதற்கு எதிராக திமுகவில் கண்டனங்கள் எழுந்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.